மகளிர் உரிமை தொகை விரிவாக்க நிகழ்ச்சியில் தங்களுக்கு உரிமை தொகை வேண்டாம் என கூறிவிட்டு விழா அரங்கிலிருந்து வெளியேறிய பெண்களால் பரபரப்பு ஏற்பட்டது. நிகழ்ச்சிக்காக அழைத்து வரப்பட்ட பெண்கள் பல மணி நேரம் காக்க வைக்கப்பட்டதால் அதிருப்தியில் வெளியேறினர். மகளிர் உரிமை தொகை வழங்கும் நிகழ்ச்சி என்ற பெயரில் உணவுக்காகவும் குடிநீருக்காகவும் பெண்கள் அலைக்கழிக்கப்பட்டது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது தமிழகத்தில் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று விளம்பர திமுக அரசு அறிவித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நீண்ட நாட்களாக அதனை தட்டி கழித்து வந்ததாக விமர்சனம் எழுந்த நிலையில் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வாக்குறுதி என்ன ஆனது என எதிர்க்கட்சிகளும் மக்களும் கேள்விக்கணைகளை தொடுக்க தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்ததால் வேறு வழியில்லாத விளம்பர திமுக அரசு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கியது. தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்த விளம்பர அரசு வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் பெண்கள் என பல நிபந்தனைகளுடன் அத்திட்டத்தை செயல்படுத்தியது பெரும் சர்ச்சையையும் மகளிரிடையே அதிருப்தியையும் ஏற்படுத்தியது. இதனையடுத்து மீண்டும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இருந்த போதிலும் பல பெண்களுக்கு மகளிர் தொகை கிடைக்காத நிலையில் கோரிக்கைகள் வலுத்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இரண்டாவது முறையாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவுபடுத்தி அறிவித்துள்ளது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்காகவே தற்போது இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவுபடுத்தும் விழாவை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியை சென்னையில் முதலமைச்சரும் மற்ற மாவட்டங்களில் அந்தந்த மாவட்டங்களின் பொறுப்பு அமைச்சர்களும் கலந்து கொண்டு நடைமுறைப்படுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற மகளிர் உரிமை தொகை வழங்கும் விழாவில் அமைச்சர் எ.வ. வேலு பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் கீழ்பெண்ணாத்தூர், தண்டாரம்பட்டு, செங்கம், கலசப்பாக்கம், ஜமுனா மரத்தூர், போலூர், ஆரணி, செய்யாறு உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டனர். நண்பகல் 12 மணிக்கே நிகழ்ச்சிக்கு வந்த பெண்களுக்கு சரியான உணவு ஏற்பாடு செய்யாமலும் நீண்ட நேரம் காத்திருந்ததாலும் ஒருவர் பின் ஒருவராக கலைந்து செல்ல ஆரம்பித்தனர். இறுதியில் நிகழ்ச்சியில் அமைச்சர் எ.வ. வேலு வெறும் நாற்காலிகளுக்கு முன்னால் உரையாற்ற வேண்டிய அவலநிலைதான் காணப்பட்டது.
புதுக்கோட்டையில் பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்கும் நிகழ்ச்சிக்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பெண்களை காலை 11 மணிக்கே அழைத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கைக்குழந்தைகளுடன் வந்த பெண்கள், வயதானவர்கள் என அனைவரும் பசி பட்டினியால் கடும் அவதிக்குள்ளானதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர்கள் மகளிர் உரிமை தொகைக்கான அனுமதி அட்டையை வழங்கவில்லை என்பதால் அதிருப்தியடைந்த பெண்கள் தங்களுக்கு மகளிர் உரிமை தொகையை வேண்டாம் என கூறியபடி அரங்கிலிருந்து வெளியேறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. திருச்சியில் நடைபெற்ற மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்க தொடக்க விழாவில் உரிய முன்னேற்பாடுகள் செய்யாததால் பெண்கள் திருமண மண்டபத்திற்கு வெளியே காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக மண்டபத்திற்கு வெளியே காத்திருந்த பெண்கள் அதன் பின்னர் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். ராமநாதபுரத்தில் அமைச்சர் ராஜகந்தப்பன் தலைமையில் மாலை 5 மணிக்கு நடைபெற்ற நிகழ்ச்சிக்காக காலை 10 மணிக்கே கிராமப்புறங்களிலிருந்து பெண்கள் அழைத்து வரப்பட்டனர். நிகழ்ச்சிக்காக காலையிலேயே வந்த தங்களுக்கு மதிய சாப்பாடு வழங்காமல் டீ கொடுத்து உட்கார வைத்திருந்ததாக மக்கள் குற்றம் சாட்டினர். மாலையில் நிகழ்ச்சி தொடங்கிய உடனேயே விழா அரங்கில் பெண்கள் மளமளவென வெளியேறியதால் அமைச்சர்கள் முதல் ஆட்சியர் வரை காலி இருக்கைகள் முன் உரையாற்றினர். திருப்பத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. அங்கிருந்த ஒரு சிலரும் தாங்கள் 12 மணிக்கே நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்திற்கு வந்துவிட்டதாகவும் மாலை ஆன பிறகும் உணவு கொடுக்காமல் பசியால் வாடுவதாகவும் ஒரு பாட்டில் தண்ணீரும் சிறு மிச்சர் பாக்கெட் மட்டுமே கொடுத்ததாக நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் புலம்பினர். மாவட்டம்தோறும் நடைபெற்ற மகளிர் உரிமை தொகை வழங்கும் நிகழ்ச்சிக்காக பல மணி நேரம் முன்னரே மக்கள் அழைத்து வரப்பட்டதால் உணவு மற்றும் தண்ணீரின்றி மக்கள் கடும் அவதியடைந்தனர். விளம்பரத்திற்காக ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் திமுகவினர் தங்களை அழைத்து வந்து பட்டினி போட்டு காக்க வைத்து விட்டதாக நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த மக்கள் குற்றம் சாட்டினர்.